நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாசத்துல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த அக்டோபர் மாசம் எப்படி இருக்குன்னு ரொம்ப பயந்து போயிட்டு இருக்கீங்களா? ஐயோ, போன மாசமே எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியலங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். செப்டம்பர் மாசம் என்ன வச்சு செஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய விஷயங்கள்ல ரொம்ப தோற்று போய் ரொம்ப அழுகையும் கண்ணீருமா போயிருச்சு. என்ன பண்றேன்னு தெரியல, எப்படியாவது செப்டம்பர் மாசத்துலயே நான் செத்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனா எப்படியோ இந்த அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி நான் வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுறாரு. என்ன தெரியுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 39வது வார்த்தையில, அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. எந்த கல்லை? எந்த கல் லாசருடைய வருகைக்கு தடையாக இருந்ததோ, எந்த கல் லாசருடைய உயிர்த்தெழுதலுக்கு தடையாக இருந்ததோ, எந்த கல் அற்புதத்துக்கு தடையாக இருந்ததோ, எந்த கல் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் செத்த பிணங்களை போல அடைத்து வைத்திருந்ததோ, அந்த கல்லை கர்த்தர் எடுத்து போடுங்கள் என்று சொன்னால், அதே போல உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இன்னைக்கு தடையா இருக்குதோ, இந்த மாசத்துல நீங்க செய்யறதுக்கு எதெல்லாம் தடையா இருக்குதோ அதையெல்லாம் கர்த்தர் ரிமூவ் பண்ணி போட போறார். நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு அவர் செய்ய போகிற அற்புதங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எதெல்லாம் தடையா இருக்குது, தடையா இருக்குது, தடையா இருக்குது நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த தடையை கர்த்தர் இந்த அக்டோபர் மாசத்துல தூக்கி போட்டுட்டு நீங்க அற்புதத்தை காண்கிற மாதமாக தேவன் மாற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? நாற்றம் பிடிச்ச சரீரம் உள்ள இருக்குதுன்னு மனுஷன் நினைக்கிறான். இல்ல இல்ல, உங்க வாழ்க்கை நாற்றம் பிடிச்சிச்சு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த கல்லை எடுத்து போட்டாருன்னு நினைச்சுக்கோங்களேன், உயிர்த்தெழுந்த சரீரத்தை அவர்கள் காண்பார்கள். அதே போல செத்து போயிருக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உயிர்த்தெழுதல் உண்டாகும். எல்லாருக்கும் முன்னாடி பார்க்கும்போது எல்லாரும் கேள்விப்பட்டது உண்மைதான். ஆனா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது நம்ம நாற்றம் பிடிச்ச வாழ்க்கையா இருந்தாலும் சரி, செத்து போன ஒரு வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எல்லாமே முடிஞ்சு போன கதையா இருந்தாலும் சரி, இந்த அக்டோபர் மாசத்துல தேவன் உங்களுக்காக ஒரு புதிய வழியை திறந்து அந்த கல்லை எடுத்து போட்டு, தடையா இருக்கிற எல்லா கல்லை எடுத்து போட்டு உங்களுக்குன்ற ஒரு அற்புதத்தை தேவன் வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? மனுஷன் தடையா இருக்கலாம், மனுஷங்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். ஞாபக சக்திங்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். பலவீனம் என்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். கடன் என்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். படிப்புங்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். அழகு என்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றுவார். அந்தஸ்து என்கிற தடைக்கல்லை கர்த்தர் மாற்றி உங்கள் எதிர்காலத்துக்கு என்று ஒரு தேவன் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். விசுவாசிங்க, இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் தெரியுமா? உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தடைக்கல்லை கர்த்தர் எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை நடக்க போகிறது. யாரும் செய்ய முடியாது, யாராலும் விசுவாசிக்க முடியாத காரியத்தை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. God bless you.